இருக்குதே, ரொம்ப குத்துதே, பேசுதே, கோமியம் குடித்தா கேன்சர் போகும்னு டாக்டர் படிச்சுட்டு மாட்டு மூத்திரம் குடித்தா கேன்சர் போயிடுன்னு சொல்கிற அறிவுலக மேதை. இது எம்பிபிஎஸ்க்கு எப்படி வந்து தகுதியின் அடிப்படையில் வந்தியா? மார்க் வாங்கி உனக்கு சீட்டு கிடைச்சதா? என் தானை தலைவன் கலைஞர், உன் தந்தை தமிழ் குமரி அனந்தன் யார் தமிழ் பேசினார், தமிழ் புலவன்கிற காரணத்தினால் அந்த கோட்டால மெடிக்கல் காலேஜ் சீட்டு கொடுத்தவர் தான் இந்த தமிழிசை. எங்க கோட்டால, கலைஞர் கொடுத்த கோட்டாவில் தமிழ் அறிஞர் என்று சொல்லி தமிழ் கோட்டாவில் வந்து டாக்டர் படிச்சுட்டு மும்மொழி கொள்கைக்கு கையெழுத்து வாங்குறதுன்னா இதை எதால் அடிக்கிறது? தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொரணையற்றவர்களா? இன்னும் கொஞ்சம் பேர் நாங்கள் உயிரோடு இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு போராட்டத்தில், இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நான் கிறிஸ்துவ கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் எஸ்எல்சி பாஸ் பண்ணோம். அன்றைக்கு போராட்டத்துக்கு போன துரைமுருகனை போன்றவர்கள், கோபால்சாமி போன்றவர்கள், எங்களை போன்ற ஒரு நாலஞ்சு பேர் தான் இன்னும் உயிரோடு இருக்கிறோம். இதையெல்லாம் பார்த்தவர்கள் எந்த அளவுக்கு இந்த நாட்டில் கொடுமை நடந்தது, எவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு பிறகு வந்திருக்கு. இன்றைக்கு கொண்டு வந்து மும்மொழி கொள்கையை இங்கே அமல்படுத்துவோம் என்று அதுக்கு போய் யார் கையெழுத்து வாங்கினாலும் எனக்கு கவலை இல்லை.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Na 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 Presta.